நான் டக்ஸ் பிடிக்கிறதுக்காக மார்க்கிங் போட்டிருக்கேன். இங்கேருந்து 2.5 எடுத்திருக்கேன். அதே மாதிரி இங்கேருந்து 2 இன்ச்சு எடுத்திருக்கேன். இங்கேருந்து வந்து பார்த்துச்சுன்னா நடு சென்டருக்கு எடுத்திருக்கேன். இங்கேருந்து வந்து பார்த்துச்சுன்னா 4.5 எடுத்திருக்கேன். ஒன்றுக்கு வந்து இங்கே ஒன்று கழுத்தை வெட்டுவோம். ஒன்றுக்கு வந்து வீ கழுத்து கேட்டவங்க வீ கழுத்து வடிவாக வருமோ தெரியல. வந்து பின்துண்டை நாங்கள் வட்டி எடுத்துட்டோம் பாருங்கள். பின்துண்டை என்ன மெத்தடில் இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த இப்படியான ஒரு ஷேப்பில் வரும் பின்துண்டு. இந்த பின்துண்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி என்ன செய்யணும்னு சொன்னால் அப்படியே தூக்கி வெட்டின துண்டுக்கு கீழே வைக்கணும். அதாவது மடித்து நாங்கள் வச்சு நாங்கள் தானே சாரி ப்ளவுஸுண்ட இறக்கத்தை 14ன்னு சொன்னால் ஒரு இஞ்சி கூட விட்டு 15இல் விடலாம். ஸோ இல்லாட்டி நீங்கள் 15.5 விடலாம். ஷோல்டர் வந்து 14 7ல் மார்க் பண்ணணும். ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஆள். அப்பா எப்படி இருக்கு? அப்போ இன்றைக்கு தான் முதல் முதலாக ஏசி ஓடினாக்கே இந்த மக்கள் வந்திருக்கணும். அப்போ எப்படி இருக்குது? நல்லா இருக்கோ? அதே மாதிரி தான் சுவிஸில் இருந்த ஒரு அக்காக்கள் நேற்றைய தினம், நேற்றைய முந்தின நாள் வந்து ஓர்டர் தந்திருந்த வேல். அப்போ ஓர்டர் திரைக்குள்ளே கேட்டிருந்த வேல், இப்படி தையல் வேலைக்கு வந்து தச்சு எவ்வளோ உடுப்பையும் எறியலாம், ஆனால் நுட்பம் ஒன்று இல்லாட்டி அந்த உடுப்பை வந்து குப்பையெல்லாம் எறிய வேண்டியெல்லாம் வரும். அதால் வந்து நுட்பம் கட்டாயம் முக்கியம். ஸோ நீட்டுன்னு சொன்னால் அப்படி நீட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, லண்டனில் இருக்கிற அண்ணா ஒரு ஆள் இங்கே வந்து நிற்கிறார். அதாவது வந்து லீவில் வந்து நிற்கிறாராம். அப்போ வரும்போது அவங்களுடைய மனைவி, பிள்ளைகள், அவங்களுடைய சாரி ப்ளவுஸ், அளவு ப்ளவுஸை வந்து கொடுத்து. அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காலையூடாக உங்களை சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமை போல் எங்களுடைய கடைக்குள்ளே தான் நிற்கிறோம். ஸோ கடைக்குள்ளேயான வேலை திட்டம் நடந்து கொண்டு இருக்குது. ஸோ இன்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 வேலைக்காரப்படிகளும் வரையில. அதோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட கைவேலைக்கு நிற்கக்கூடிய அக்காவுடைய மகன் அவரும் வந்து இன்றைக்கு காலையில் வந்தவர். காலைக்கு பிறகு ஒரு 12 1 மணி போல் வீட்டேன்னு சொல்லி போயிட்டார். திடீரெண்டு அவருக்கு வந்து ஒரு பல்லு கொதி தாங்கில்லாத மாதிரி இருந்துச்சு. அப்போ காலையிலேயே வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் வந்தவர். வந்தும் சரியில்லைன்னு சொல்லி போட்டு கேட்டார். அப்போ பார்க்க எனக்கும் சரியான கவலையாக இருந்துச்சு. அப்போ நீ போய் வீட்டை போய் படுத்து நித்திரையாக கொள்ளுன்னு சொல்லி அனுப்பியாச்சு.
ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று அவங்க 2 பேரும் வராமலே வேலை கொஞ்சம் கூடவாக இருந்தது. இப்போ அக்காவுடைய மகனையும் அனுப்பிட்டேன். அப்போ இன்றைக்கு வந்து வேலை கொஞ்சம் கடுவல், அதாவது வந்து அவசர சாரி ப்ளவுஸ்ன்னு சொல்லித்தான் 2 சாரி ப்ளவுஸ் இப்போ நான் தைச்சேன். அந்த 2 சாரி ப்ளவுஸுக்குமே வந்து குக்ஸ் கட்டணும். இனி நான் தான் குக்ஸ் கட்டி அவங்க எப்படியும் ஒரு 6 மணி அப்படி வருவாங்க, அதையும் கொடுக்கணும். அதே மாதிரிக்கு வந்து பார்த்துச்சுன்னா 2 அவசர ப்ளவுஸ். அதுக்கு பிறகு இன்றைக்கு 9 மணி போல், இரவு 9 மணி போல் தர சொல்லி கேட்டவங்க 2 ப்ளவுஸ். அப்போ அந்த 2 ப்ளவுஸையுமே வந்து நான் தான் இப்போ தைக்கணும். அதை விட நாங்கள் நேற்று எடுத்த வேலை திட்டங்கள் கிடக்கு. அப்போ எல்லாத்தையுமே வந்து மாறி மாறி செய்து கொண்டிருக்கிறேன். அப்போ நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்றைய தினம் இல்லை, 2-3 நாளைக்கு முன்னுக்கு வந்து ஒரு கொமெண்ட் ஒன்று வந்துருந்துச்சு. அண்ணா நீங்கள் வந்து சாரி ப்ளவுஸ் கட் பண்ணுறத ஒரு வீடியோவாக பதிவு செய்யுங்க, மற்றது வந்து தைக்கிறத ஒரு வீடியோவாக பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தவங்க. அப்போ கட்டாயம் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரி ப்ளவுஸ் என்னென்னு கட் பண்ணுறன்றத ஃபுல்லாக வீடியோவாக போடப்போன். இன்னொரு நாளைக்கு சாரி ப்ளவுஸ் தைக்கிறது என்ன மாதிரின்றதை காணொலியாக போடப்போன். அது மட்டும் இல்லாமல் லண்டன்ல இருந்து ஒரு அண்ணா ஒரு ஆள், அம்மா கரண்ட் ரெண்டு போச்சு, வந்துட்டு கரண்ட் ரெண்டு வந்துட்டு. ஓகே. அது மட்டும் இல்லை, லண்டனில் இருக்கிற அண்ணா ஒரு ஆள் இங்கே வந்து நிற்கிறார், அதாவது வந்து லீவில் வந்து நிற்கிறாராம். அப்போ வரும்போது அவங்களுடைய மனைவி, பிள்ளைகள், அவங்களுடைய சாரி ப்ளவுஸ், அளவு ப்ளவுஸை வந்து கொடுத்து விட்டவங்களாம் தைச்சு தர சொல்லி, அதாவது வந்து வசந்தாக்களுடைய கடையில் கொடுத்து தைச்சு கொண்டு வர சொல்லி. அப்போ அந்த வகையில் அண்ணா வந்து கால் பண்ணியிருந்தார். கால் பண்ணி கேட்டிருந்தார், அப்படி ப்ளவுஸுக்கு என்னென்ன துணி எடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அப்போ நான் சொன்னேன், அண்ணா நீங்கள் கடையில் போயிட்டு எனக்கு வீடியோ கால் அடிங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்போ அண்ணாவும் வந்து வீடியோ கால் அடிக்காமல் வீடியோவே எடுத்து போட்டு விட்டார் எனக்கு. ஸோ இந்த கடையில் நிற்கிறேன், இந்த துணி இருக்குது, இதில் எடுக்கலாமா தம்பின்னு சொல்லி கேட்க, அப்போ அண்ணாக்குன்னு சொன்னேன், நோமண்ணா பரவாயில்ல, ப்ளவுஸ் தைக்கிற துணியெல்லாம் தான் இருக்குது, ஸோ இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதை செலக்ட் பண்ணி எடுங்கன்னு சொல்லியிருந்தான். அப்போ அந்த வகையில் அண்ணாவும் வந்து செலக்ட் பண்ணி எடுத்து இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து பருத்துறைக்கு இங்கே வர போகிறார். அதே மாதிரி தான் எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகள்னு சொல்லி போட்டு மணக்காடு, பொலிகண்டி, மற்ற செம்பியம்பேட் அங்கே இருந்தெல்லாம் வந்து உடுப்புகள் தைக்க கொண்டு வந்தோன்னா இருக்கிறாங்க. கட்டாயம் உண்மைக்குமே வந்து நான் நினைக்கல. ஸோ நாங்கள் கடை திறந்த ஆரம்பத்தில் இப்படியெல்லாம் வேலை வெறும் இந்த பிஸியாகும்னு சொல்லி உண்மைக்குமே தெரியல. ஆண்டவற்றை சித்தம் மாதிரிக்கு எல்லாமே வந்து வெற்றிகரமாக போய் கொண்டிருக்குது. ஸோ உண்மைக்குமே வந்து சாரி ப்ளவுஸ் வந்து தொடர்ச்சியாக நான் தான் இப்போ தச்சு கொண்டிருக்கேன். அதால் வந்து எந்த ஒரு பயமுமே இல்லை. ஓடரை நான் வந்து நம்பி எடுத்து நம்பி நானே வெட்டி நானே தைச்சி கொடுக்குறபடியாக அது திரும்பி வருமென்ற ஒரு பயம் எனக்கு இல்லைன்னு சொன்னால் தெரியும் தான் எங்களுக்கு எப்படி தைக்கணும் கொள்ளணும்னு சொல்லி. இதுவே வேலைக்கு ஒரு படியை நான் பிடிச்சேன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து பயந்து பயந்தான் வேலை செய்கிறது. ஸோ அவர் வந்து எப்படி தைப்பாரோ தெரியலை, எதுவும் தைச்சி எதுவும் உடம்புல அடிக்கிறது பிள்ளையா வருதோ தெரியலைன்னு சொல்லி போட்டு அவர் தைச்ச பிறகு நான் அந்த உடுப்புல நான் எடுத்து பார்க்குறது, எடுத்து பார்த்து அளவுகளை பார்த்து எது மிஸ்டேக்குன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து அதை நாங்கள் உடனே கொடுக்குறது. சில வேளை வேலை விஷயத்தில் வந்து உண்மைக்குமே வந்து கவனிக்கலாம் நிலைமையாகவும் ஆயிரும். சில டைமில் உடுப்புகளையும் கொடுத்து விட்ருவோம். அப்புறம் கொண்டு வரைக்கான் ஒரு மன கஷ்டமாக இருக்கும். இதே வந்து எங்கள்கிட்ட வந்து வேலை பழகி, அதாவது வந்து நான் ஒரு தானே வேலை பழகி அவர் வேலை செய்கிறாருன்னு சொன்னால் உண்மைக்கு வந்து அவர் வந்து நல்ல ஒரு கச்சிதமாக அந்த வேலையை செய்து கொண்டிருப்பார். இது வேறு வேறு கடையில் வந்து வேலையை பழகி போட்டு எங்கள்கிட்ட வந்து தைக்க அது வந்து சின்னதாக ஒரு மிஸ்டேக் நடக்குமேன்னு சொன்னால் அவங்களுடைய தையல் வித்தியாசமாக இருக்கும், எங்களுடைய தையல் வித்தியாசமாக இருக்கும், அவங்களுடைய பொஸ்ஸாவுடைய கட்டிங் வித்தியாசமாக இருக்கும், எங்களுடைய கட்டிங் வித்தியாசமாக இருக்கும். அப்போ அதெல்லாமே வந்து கொஞ்சம் சீக்கிரலாம். அந்த வகையில் பழையிலேருந்து வந்த தம்பியை வந்து நான் கொஞ்ச நாளைக்கு நிற்க சொன்னான். என்று சொன்னால் அவர் வந்து பழையிலேருந்து தானே வாரது. அப்போ வேலை கொஞ்சம் கூட இருந்தால் அவரை கூப்பிடலாம். இப்போ வந்து அளவான வேலை தானே, கவுனுகள் கூட இருக்க கூப்பிட்றேன்னு சொன்னான். சாரி ப்ளவுஸுகளை மேக்ஸிமம் நானே தைப்போம்னு சொல்லி முடிவெடுத்திருக்கேன். நான் இல்லாட்டி என்னோட வேலை பழகின தரிசனம்னு சொல்லி அவனும் வந்து பார்த்துன்னு சொன்னால் அவர் ஒரு நுட்ப வேலைக்காரன் தான். அதாவது வந்து தையல் வேலைக்கு வந்து தச்சு எவ்வளோ உடுப்பையும் எறியலாம், ஆனால் நுட்பம் ஒன்று இல்லாட்டி அந்த உடுப்பை வந்து குப்பையில தான் எறிய வேண்டிய நிலைமை வரும். அதால் வந்து நுட்பம் கட்டாயம் முக்கியம். ஸோ நீட்டுன்னு சொன்னால் அப்படி நீட்டாக இருக்கணும். அந்த வகையில் உண்மைக்குமே வந்து அவரும் வந்து நல்ல மாதிரி வேலை செய்கிறாள்லாம். அதுக்காக அவரை நான் குறையாக சொல்கிறேன்னு நினைக்காதுங்க. தெரியாத வயசும் சின்னன் தானே, அனுபவமும் குறையாக இருக்கலாம். இப்போ சாரி ப்ளவுஸு தைக்கிறதுக்கான நீட் வந்து காணாது. ஸோ அந்த வகையில் நான் அந்த தம்பியை வந்து சாரி ப்ளவுஸுகளை நான் தைச்சி கொண்டு கவுனுகள் கூடுற நேரம் வர சொல்லியிருந்தான். அப்போ அவரும் வந்து ஸோ உண்மைக்குமே வந்து அதை நான் நேராக தான் சொல்லி விட்றேன் அவருக்கு இப்படி இது நான் கவுனுகள் வந்து அவங்கள கூப்பிட்றேன் தம்பின்னு சொல்லி அவனு சொன்னான் நோமன்னு சொல்லி. உண்மைக்குமே வந்து அவர் எங்கட கடையில் ஆரம்பத்தில் வேலைக்கு வரைக்கும் அவருக்கு வந்து ஷர்ட்டுகள் தைக்கத்தான் நான் கொடுத்தேன். அதாவது வந்து பாய்ஸுன்ற ஷர்ட்டுகள் தைக்க கொடுத்த நாங்கள். பிற ஒரு கடையில் சார் ப்ளவுஸ் தைக்க பழகிருக்கார். ஸோ உண்மைக்குமே வந்து சார் ப்ளவுஸ் பழகின விதம் வந்து காணாது, நுட்பம் வந்து காணாது. ஷர்ட்டெல்லாம் தைப்பாருன்னு சொன்னால் உண்மை நறுக்கண்டு அப்படியே தைப்பார். அவர் அதோட ஒப்படைக்க அந்த ஷர்ட்டோட சார் ப்ளவுஸை ஒப்படைக்க வேலை காணாண்டான்னு சொல்லலாம். சாரி ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு வந்து நுட்பம் முக்கியம். அதே மாதிரி தான் சுவிஸில் இருந்த ஒரு அக்காக்கள் நேற்றைய தினம், நேற்றைய முந்தின நாள் வந்து ஓர்டர் தந்திருந்தவேல். அப்போ ஓர்டர் தரைக்குள்ளே கேட்டிருந்தவேல், இப்படி வெளிநாட்டுக்கு போகிற அலுவல் நடக்குது, அப்போ கட்டிங் எதுவும் பழக்கி விடுவீங்களா அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்களுக்கு நான் சொன்னேன். ஸோ உண்மைக்குமே வந்து எதுவும் அவசரம் அப்படி வெளிநாடு போய்த்தான் ஆகணும், பழைய கொண்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி அவசரமாக இருந்தால் கட்டாயம் பழக்கி விடுவேன் யாருக்காக இருந்தாலும். மற்றும்படி நார்மலாக பழக்கிற அளவுக்கு எல்லாம் இல்லை. ஸோ அதாவது வந்து இனி இல்லைன்னு சொல்லி அவசரம்னு சொன்னால் கட்டாயம் யாராக இருந்தாலும் கேளுங்க, கட்டாயம் கட்டிங்கை பழக்கி விடுவோம். ஸோ கட்டிங் பழக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு நார்மலாக எங்களுக்கும் வந்து மினக்கேடுகள் அப்படி இப்படின்ற கேட்கல, நீங்கள் அதை வந்து புரிஞ்சு கொண்டு நீங்களும் வந்து எல்லாத்தையும் கவர் பண்ணி பழக வரணுன்றதையும் இந்த இதை சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, அப்போ நான் சார் ப்ளவுஸை கட் பண்ண போனேன். இன்றைக்கு வந்து ஏஞ்சம்மா தான் எனக்கு துணையாக வந்திருக்கிறா. ஏஞ்சி வாங்க.
ஓடி வாங்க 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 ஓடி வாங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஆள். அப்பா எப்படி இருக்கு? அப்போ இன்றைக்கு தான் முதல் முதலாக ஏசி ஓடினாக்கே எங்கள் மக்கள் வந்திருக்கணும். ம், அப்போ எப்படி இருக்கு?
நல்லா.
நல்லா இருக்கோ? ஆள் வந்து நேசரி போயிட்டு இன்றைக்கு டியூஷன் லீவு தானே. அப்போ ஆள் வந்து நிற்கிறா. மற்ற நேற்று வந்து சரியான மழை. என்னம்மா என்னென்னு படித்தது? ஆ, நான் இரவு போகிறேன். அப்போ எனக்கு நான் நித்திரை கொள்ளாமல் பார்த்து கொண்டிருக்கேன். நான் இங்கேருந்து போக 9:30 இருக்குமே எனக்கு போக. அப்போ பார்த்து கொண்டிருக்கேன் நித்திரை கொள்ளாமல். அப்போ நீங்கள் எப்போ வருவீங்கன்னு பார்த்து கொண்டிருக்கேன்னு போட்டு என்ன சொல்கிறதுக்குண்டா, தான் பாத்ரூமுக்கு குளிச்சு கொண்டிருந்தானா புட்டா ரெண்டு இடி முழக்கம் முழங்கினான். தான் பயந்துட்டேனா என்ன? சரி ஓகே. அப்போ நாங்கள் சாரி ப்ளவுஸை கட் பண்ண வேணுமா? ம், Sari blouse sir Maithili. Okay. இல்லை இல்லை இது இல்லை. நவமணி, இது மைதிலி. ஸோ இதுவும் வந்து பார்த்தோம்னா மாடல் ப்ளவுஸ் தான். அதாவது வந்து அந்த கையைத்தான் மாடலாக விரும்பினவங்க. நான் நார்மலாக தான் தைக்க தந்தவங்க. அப்போ நான் ஒரு நேற்றைய தினம் ஒரு கருப்பு ப்ளவுஸுக்கு வந்து அந்த சுருக்கு கை வச்சு தைச்சேன்னு இருந்தேன் நான் தான். அதாவது வந்து அந்த பல்லு பல்லு மாதிரி ப்ளீட் பிடிச்சி தைச்சேன் நான் தானே. அப்போ அதை வந்து திடீரெண்டு பார்த்துட்டு அப்போ இதே மாதிரி தனக்கு ஒரு ப்ளவுஸை தைச்சி தர சொல்லி கேட்டவங்க. நானும் வந்து ஓமன்ட்டு சொல்லி எடுத்தது. ஸோ இதில் என்ன இருக்கேன்னு, ஆனால் பரவாயில்ல, லைனிங் மெனமாக தான் எடுத்துக்கொண்டு வந்திருக்கா போல. 1.5 மீட்டரோ ரைட், 1.5 மீட்டர் எடுத்துகிட்டு வந்திருக்கு. உண்மைக்குமே வந்து துணியல் வந்து நல்ல வடிவாக வந்தால் தான் தைக்கலாம். கொஞ்சம் கூட எடுத்துகிட்டு வந்தால் மனம் போல் தைச்சி கொடுக்கலாம். இல்லாட்டி ஜாயிண்ட்டுகள் போட்டு தைச்சி கொண்டிருக்கவே வெறுத்துரும். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் லைனிங்கை வந்து முதல்ல வந்து இப்படி ஓரளவாக மடிக்கணும். ஸோ இதே ஏன் விடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சில வேளை கையுக்கு சோட் கைன்னு சொன்னால் கையுக்கு எடுக்கிறதுக்கு அங்காளி இடத்தை தான் விடுவோம். உண்மைக்கே வந்து சார்லோஸ் வந்து வெட்டி தைக்க வந்து தோச்சு அயன் பண்ணி அப்படி கொண்டு வந்தாங்கன்னு சொன்னால் நல்ல வடிவாக இருக்கும் ப்ளவுஸும் தைச்சி போடைக்க. ஒரு ப்ளவுஸில் ரெண்டு ப்ளவுஸையும் போட்டு ஒன்றா தான் வெட்ட போன்.
இது வந்து திடீரெண்டு அவசரம் மட்டும் சொல்லி தான் கொண்டு வந்தவங்க. எவ்வளோ வேலை இருந்தாலும் நான் அவசர உடுப்பில் திருப்பி விடுறேல. ஸோ மச்சாக்களுக்கு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி போட்டு அவசர உடுப்பில் எது வந்தாலும் உடனே எடுக்கிறது. ஸோ உண்மைக்குமே வந்து எங்கள்கிட்ட உடுப்பு தைக்க வரவங்க பொறுமைசாலிகள்னு தான் சொல்லணும். ஸோ தைக்கலன்னு சொன்னாலும் கோவிக்க மாட்டாங்க, நாளைக்கு வாரம் தம்பின்னு சொல்லி போட்டு போவாங்க. ஸோ அப்படியான ஆட்கள் தான் கடைக்கு தேவை. மைதிலி 14. ஸோ முதல்ல வந்து இறக்கத்தை தான் மார்க் பண்ணணும். சாரி ப்ளவுஸுன்ற இறக்கத்தை 14ன்னு சொன்னால் ஒரு இஞ்சி கூட விட்டு 15இல் விடலாம். ஸோ இல்லாட்டி நீங்கள் 15.5 விடலாம். ஷோல்டர் வந்து 14 7இல் மார்க் பண்ணணும். மேலுடம்பு வந்து 34 அப்படின்னா 8.5, ரெண்டாக பிரித்தா 8.5. இடுப்பு வந்து 30, அதை ரெண்டாக பிரித்தா 15, அதை ரெண்டாக பிரித்தா 7.5. ஸோ நாலாக பிரிக்கணும் மாறி சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு இஞ்சி ஏன் கூட வரணாங்கன்னு சொன்னால் அதுதான் வந்து தையல் வாசிக்க போடுறது. ஸோ இஞ்சாலி சைடில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 இஞ்சி 3, அதாவது உடம்பு சைட்டால் வந்து 3 இஞ்சி 3 இஞ்சி கூட விடணும். அது எப்பயுமே வந்து துணி மிச்சமாக இருக்கணும், அவுட் அடிக்கக்கூடிய மாதிரி. கைரியால் 16.5, 16.5 ரெண்டாக பிரித்தா 8.25. ஸோ கைரியால் வந்து எப்பயுமே ரெண்டாக தான் பிரிக்கணும். உடம்புல தான் வந்து நாலாக பிரிக்கணும். ஸோ இந்த கையெல்லாம் வளைவுகிறதுக்கு கிடக்கு எல்லாம். கழுத்து டிப் வந்து 9, 9இல் மார்க் பண்ணி போட்டு சைட் வந்து அதாவது வந்து இது கொஞ்சம் டீப் தானே, ஒரு 3.5 மார்க் பண்ணலாம். மேலே வந்து ஒரு 3.25 மார்க் பண்ணலாம். ஸோ இல்லாட்டி மேலே அகட்டி மார்க் பண்ணி விட்டோம்னு சொன்னால் அப்புறம் இதால் சார் ப்ளவுஸ் விழும். ஓகே, முதலாவது வந்து ஒரு கழுத்து கூட கழுத்து மாதிரி வைக்க போகிறோம்.
மற்றதுக்கு வந்து என்ன கழுத்து வைக்கலாம், முக்கோண கழுத்தை வைப்போம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும். ஓகே, அதாவது வந்து இப்போ வந்து பின்துண்டை நாங்கள் வட்டி எடுத்துட்டோம் பாருங்கள். பின்துண்டை என்ன மெத்தடில் இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த இப்படியான ஒரு ஷேப்பில் வரும் பின்துண்டு. இந்த பின்துண்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி என்ன செய்யணும்னு சொன்னால் அப்படியே தூக்கி வெட்டின துண்டுக்கு கீழே வைக்கணும். அதாவது மடித்து நாங்கள் வச்சு நாங்கள் தானே, அது கீழே வைக்கணும். வச்சுட்டு இந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இஞ்சி, அதாவது சரியாக வந்து ஒரு இஞ்சி அளவில் வந்து கீழே இடம் விட்டு கீறணும். இந்த சரியாக ஒரு இஞ்சி அளவு நிற்கணும். இந்த ஒரு இஞ்சி நிற்கும், அது எங்களுக்கு பழகிட்டுது. ஸோ இதுகளை வந்து பார்த்தோம்னா அதே அளவிலேயே வந்து கீறணும். ஸோ இது வந்து இப்படி சரிச்சிருக்குது. ஆனால் முன்துண்டை வந்து நேராக அப்படி எடுக்கணும். இதுக்கு வந்து நாங்கள் புளிட் பிடிப்போம் தானே, புளிட் பிடிக்க கொஞ்சம் உள்ளே போயிடும். முன்கழுத்து வந்து எப்பயுமே வந்து 6.5, 3.5, 3.25. ஒன்றுக்கு வந்து ஐங்கோண கழுத்தை வெட்டுவோம். ஒன்றுக்கு வந்து வீ கழுத்து கேட்டவங்க வீ கழுத்து வடிவாக வருமோ தெரியல, பாப்போம் வடிவாக வருமோண்டு. வடிவாக வரவே வராது. சரி, ஓகே, பார்ப்போம். முதல்ல வந்து ரைட், அதாவது வந்து கட்டிங் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 14ன்னு சொன்னால் வாக்கு 12.5 அப்படி ப்ரா கட்டிங் விடலாம். அது வந்து எங்களுக்கு பழகிட்டுது. அந்த வகையில் நான் உங்களுக்கு சொல்லுவேன், 14 ப்ளவுஸ்ன்னு சொன்னால் ஒரு 12.5 அளவில் ப்ரா கட்டிங் விடலாம். 12.5 விட்டிங்கன்னு சொன்னால் ஓகே இருக்கும். ஸோ எப்பயுமே வந்து ஒரு வளைவு ஷேப்லாம் எடுக்கணும். ஏன்னு சொன்னால் அப்போ தான் கட்டிங் வந்து நல்லா நீட்டாக இருக்கும்.
அப்படியே சரியாக இருக்குது போட்ட அளவுக்கு. ஸோ இல்லை சில பேர் வந்து நேராக வெட்டி எடுக்கும், லைட்டாக விழுத்தியும் வெட்டுற வேல். ஒவ்வொரு தட்ட கட்டிங் ஒவ்வொரு வித்தியாசம் தானே. நாங்கள் வந்து இப்படி நல்லா வளைச்சி தான் எடுக்கிறது. ஸோ இது வந்து என்னத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டக்ஸ் பிடிக்கிறதுக்காக மார்க்கிங் போட்டிருக்கு. இங்கேருந்து 2.5 எடுத்திருக்கேன். அதே மாதிரி இங்கேருந்து 2 இன்ச்சு எடுத்திருக்கேன். இங்கேருந்து வந்து பார்த்துச்சுன்னா நடு சென்டருக்கு எடுத்திருக்கேன். இங்கேருந்து வந்து பார்த்துச்சுன்னா 4.5 எடுத்திருக்கேன். இந்த டக்ஸ் பிடிக்கிறதுக்கு இந்த பாருங்க வடிவாக தூக்கி காட்டுறேன். இதுக்கு நான் அவசரப்பட்டு சொல்லி ரொம்ப இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நடு சென்டரில் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 2.5, இங்கேருந்து 2.5, பிறகு இங்கால மார்க் பண்ணிக்க இங்கேருந்து 2 இன்ச்சு. மற்ற இது வந்து பார்த்துச்சுன்னா இங்கேருந்து 4.5 இன்ச்சு இவான்ற அளவுக்கு ஏற்ற மாதிரி மார்க் பண்ணி கிடக்கு. அதாவது வந்து வான்ற எடுப்பு சைஸ் வந்து 30 எடுப்பு சைஸுக்கான மார்க்கிங் தான் அது போட்டு கிடக்கு. இது வந்து கீழ் வாட்டிக்கானது. மற்றது வந்து கையும் வந்து பார்த்து சொன்னால் முக்கா கை தான் அவங்களுக்கு. கையும் வந்து ரெண்டுமே முக்கா கை தான். அதுக்கு ஏதாவது நாங்கள் டிசைனை போட்டு செய்வோம். இப்போ ஒரு கையை நார்மலாக தைக்க சொன்னுவா, ஒரு கையை அதை பார்த்துட்டு தான் அதே மாதிரி தைக்க சொன்னுவா. உண்மைக்கு வந்து அவசரம்னு சொன்னால் அப்படி கையெல்லாம் தைக்கிறது கஷ்டம். ஆனால் முதல் கஸ்டமர்ன்றபடியாக ஓமன்னு சொல்லி எடுத்தேன் கை தைக்கலாமுண்டு. நேராக வட்டி போட்டு கை நீளம் வந்து 10 10ன்னா 11 விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். வேண்டாம் ரெண்டு பக்கத்தாலேயும் தையல் வாசி போயிடும். கைரியால் 16 ரெட்டகால் சின்னதாக ஒரு வளைவை வளைச்சி போட்டு ரைட். இவ்வளோ தான் வேலை. பார்த்தீங்களா, ரெண்டு ப்ளவுஸும் வந்து நல்ல குயிக்காக வட்டியாச்சு. ஸோ இது வந்து நான் உங்களுக்கு சொல்லி சொல்லி தந்து வட்டினபடியாக கொஞ்சம் லேட் ஆயினது. இதுவே நான் தனியாக ரெண்டு வெட்டுறேன்னு சொன்னால் வேகமாக வெட்டிடலாம். ஸோ ப்ளவுஸ் பீஸையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவள் நல்ல துணி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கா. அதாவது வந்து கிணக்கத்தான் துணியில் எடுத்துகிட்டு வந்திருக்கா. அவளுக்கு வந்து நல்ல நீட்டாக தான் தைச்சி கொடுக்கணும்.
அடைமழை வரும் அதில் நனைவோமே. அப்படி நீங்கள் லைனிங் துணியை வச்சு போட்டு அப்படியே ஒவ்வொரு இஞ்சி கணக்கு விட்டு கூட கூட வெட்டினீங்கன்னு சொன்னால் தச்சு போட்டு லைனிங் இந்த மட்டத்துக்கு வெட்டி விடலாம். ஸோ லைனிங் தான் எங்களோட அளவு. லைனிங்கு மேலால் ஒவ்வொரு இஞ்சி வச்சு வெட்டினா சரி. ஒவ்வொரு இஞ்சி கூட கூட விட்டு வெட்டினா தைக்கையும் சுகமாக இருக்குது. ஒவ்வொரு இஞ்சி விடுறீங்களோ இல்லாட்டி அரை இஞ்சி விடுறீங்களோ அது உங்களை பொறுத்தது. பெரும்பாலும் பழகுறாக்கள் அரை ஒரு இஞ்சி விட்டு வெட்டினா நல்லா காணா வந்து ஓடும். ஸோ பழகுறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து சரியான ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்த்து பார்த்து நீங்கள் வெட்டி பழகுறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பாக இருக்கும். ஸோ நிறைய பேர் இப்படி போடுறாங்க தான். ஸோ நானும் அதே மாதிரி தான் போட்டிருக்கு. ரைட், ஒரு சார் ப்ளவுஸ் வந்து வெட்டி முடித்து விட்டோம். மிச்ச துணியில் அப்படியே அதுக்கே வச்சு கட்டி விட்டால் பார்ட்ஸுக்கு எடுத்துக்கொள்ளலாம். வெட்டுறது மட்டுமில்லை, அதை இப்போ ஓரமாக தச்சு கொடுக்கணும். தைச்சா தான் சரி. என்ன நான் தானே குக்சோளம் கட்டணும். ஏஞ்சம்மா குக்சோளம் கட்டுங்க உடனே நான் சார் ப்ளவுஸுக்கு. ஆ கட்ட மாட்டீங்களோ? கட்டுமா பிள்ளை. உண்மைக்கும் பொம்பளை பிள்ளைகளை பெற்ற அப்பா அம்மா கொடுத்து வச்சாங்கன்னு சொல்லணும். இந்த ஒரு தனி பாசம் அப்பா அம்மா இல்லை பொம்பளை பிள்ளை.
வீக்கெழுத்து வைக்க சொன்னவங்க வீக்கெழுத்து வச்சா வடிவு இருக்காது போல இருக்கு. ஆ ராகுல் வந்துட்டார். ராகுல் என்ன படத்தை நித்திர
சரி, படுக்கவே இல்லை.
படுக்கவே இல்லாதாமோ?
நான் பூட்டியம் ரெண்டு பூட்டியம் போயிட்டேன்.
ஆ எங்கே கூட்டின்னு போகிறோண்டோ?
மண்ணா ப்ரைவேட்டாக பிடுங்க.
ஏன் புறா கூட்டின்னு போகல?
கடையில்.
கடையிலையோ? என்ன பல்லு பிடுங்கோ? அது நாளும் எத்தனைங்க பார் போர் சும்மா ஒரு அக்கா சும்மான் போனவன். தாய்க்கு பின்னாலே தாரம் என்று ஆளாதன் ரைட், ரெண்டு சாரல் ப்ளவுஸையும் பார்த்துருப்பியல் அப்படி வெட்டுறோம்ன்றதை பாருங்க. அவ்வளோ ஒரு ஈஸி என்ன. அதை வந்து நீ தச்சு சாரல் ப்ளவுஸாக எடுக்கணும். எடுத்து அவங்களுக்கு போட்டு ஓகேன்னு சொல்லும் வரைக்கும் ஒரு இதாக தான் இருக்குது மனசுக்கு, பெரும்பாலும் பிழைக்காது. ஓகே, இன்றைய தினம் வந்து பார்த்தோன்னு சொன்னால் ரெண்டு சாரல் ப்ளவுஸையும் நல்ல வடிவாக வெட்டி காட்டி கிடக்கு. ஸோ தைக்கிறது எல்லாத்தையும் அப்படியே காட்டுறதுக்கு ஆட்கள் இல்லை. ஸோ இப்போ தான் வந்து ராகுலும் வந்தவர். அப்போ நான் வந்து இதோ ஒரு வீடியோவாக பதிவு செய்யணும்னு சொல்லி போட்டு சாரல் ப்ளவுஸ் ரெண்டுமே வந்து வெட்டி காட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு இதில் எதுவும் விளங்கியில் கொள்ளையிலன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் வந்து என்னோடய தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய நம்பர் வந்து யூடியூப் தளத்தில் இருக்குது. ஸோ அப்படி தான் நிறைய பேர் பார்த்து பார்த்து கால் பண்ணி சாரல் ப்ளவுஸ்கள் தைக்கியன்னு சொல்லி வராங்க. அப்போ அந்த வகையில் உங்களுக்கும் என்னால் ஏதோ முடிஞ்ச உதவியை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது வந்து பழகணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணி கேட்டு உங்களுக்கான டவுட்டுகளை கேளுங்க. நான் எனக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் கட்டாயம் சொல்லித் தருவேன் என்று சொல்லிக்கொண்டு அப்போ நான் வந்து இந்த வீடியோவை முடித்து கொள்ளப்போன். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கும் ஏதேனும் உடுப்புகள் தைக்கணும் கொள்ளணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் தயங்காமல் தொடர்பு கொள்ளலாம். அதாவது வந்து நாளைய தினம் வந்து பார்த்துன்னு சொன்னால் எங்களுடைய கடைக்கு வந்து துணிகள் கொஞ்சம் வருது. அதாவது வந்து கொழும்பு பெற்றாவில் வந்து நேற்றைக்கு முதல் தினம் வந்து துணிகள் கொஞ்சம் ஆர்டர் பண்ணி நாங்கள் பார்சல் போட்டு சொல்லி அப்போ அவங்க வந்து பார்சல் போட்டாங்களாம். ஸோ எப்போ வந்து கிடைக்குதோ தெரியல. கட்டாயம் அது கிடைச்சோன்னே உங்களுக்கு நான் வீடியோ பதிவு செய்வேன். ஸோ உங்களுக்கு யாராவதுக்கும் வெளிநாட்டுக்கா சரி, இங்கேயா சரி, எங்கேயா இருந்தாலும் உடுப்புகள் தேவைன்னு சொன்னால் கட்டாயம் வந்து நீங்கள் தச்சு எங்கள்கிட்ட பார்சல் போட சொன்னாலும் சரி, உங்களோட சொந்தங்கள் உறவுகள்கிட்ட கொடுத்து விட சொன்னாலும் சரி, தயங்காமல் அதை வந்து நாங்கள் செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்ளுகிறேன். பாய்.